வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான குழந்தைங்களுடைய ஹைட்டு வெயிட்டு ரெண்டுமே அதிகமாகிறதுக்கு protein ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு Payaru kanji தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி, குழந்தைங்களோட போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், குழந்தைங்களுடைய ஓவரால் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா சத்தும் இதில் இருக்குது. இந்த ரெசிபி குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிடுங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுடைய ஹைட்டு வெயிட்டு ரெண்டுமே அதிகப்படுத்தக்கூடிய இந்த protein அதிகமாக இருக்கக்கூடிய இந்த Payaru kanji செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டையுமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். பச்சை பயிரில் பார்த்தீங்க அப்படின்னா புரதச்சத்து ரொம்ப அதிகம், ஒரு முட்டைக்கு ஈக்குவலாக இதில் protein வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உளுந்து உளுந்து வந்து சொல்லவே வேணாம், குழந்தைங்களுக்கு அவ்வளோ சூப்பராக வெயிட் போடும். இப்போது இது ரெண்டையுமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து பாதி வறுபட்டு வந்த உடனே ஓரளவுக்கு இது நல்லா வறுபட்டு கொஞ்சம் அந்த கலர் எல்லாம் சேஞ்ச் ஆன உடனே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதத்துக்கு சேர்க்குற அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியும் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி சேர்த்த உடனே ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் அந்த அரிசி வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிரும். அதே டைமில் இந்த பயறு எல்லாமே வந்து நமக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து எப்படி தான் பருப்பெல்லாம் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி Payaru கஞ்சியாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா கொழு கொழுன்னு வெயிட்டும் போடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசி பருப்பு எல்லாமே வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு, கலர் எல்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா கூல் டவுன் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நல்லா வறுத்து ஆற வச்சுருக்கிற இந்த பயறு அரிசி எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஏலக்காய் நான் அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கலாம். ஏலக்காயும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பல்காக அரைச்சி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லியுமே குழந்தைங்களுக்கு Payaru கஞ்சியாகவும் செய்து கொடுக்கலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேனில் வந்து தண்ணி வந்து நான் நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடர் வந்து சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி உங்களுக்கு டக்குன்னு கட்டி இல்லாமல் கட்டி சேராமல் கரைக்க வரல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணியில் கரைச்சி வச்சுருந்து அதை கூட இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டாச்சு. இது வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் இந்த கஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஓரளவுக்கு இது நல்லா வெந்து வந்துருச்சு.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏலக்காயும் சேர்த்துருக்கிறதால நல்லா வாசனையாகவும் இருக்கும் இந்த பயறு கஞ்சி. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நல்லா வந்து வெந்து வந்த உடனே ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்லை, ஏன்னா எல்லாத்தையும் நல்லா வறுத்து தான் போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா ஒரு சாஃப்டான கஞ்சியாக வந்துடும். அப்படி வந்தாவே இது வந்து நல்லா வெந்து வந்துருச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த கஞ்சியை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், லஞ்ச் டைமில் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் கூட கொடுக்கலாம். இப்போது இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.